ஏதோ விபத்து நடந்திருக்க மாட்டேங்குது அந்த பக்கம் ட்ராக்ல. எல்லா வண்டிங்களையும் இந்த பக்கம் திருப்பி விட்டாங்க.
பாரு, நம்ம வண்டியே இப்பதான் திரும்பி வாங்க.
அங்கே நம்ம வண்டியும் திரும்பி வருது பாருங்க, நம்ம கம்பெனி வண்டி. அந்த ட்ராக்ல ஏதோ விபத்து ஏதோ நடந்துட்டு இருக்குது, அதனால தான் என்ன ஆகிட்டு இருக்குது, அப்படியே எல்லா வண்டியும் இந்த பக்கம் திருப்பி விட்டாங்க. இப்போ ஆப்போசிட்டில் தான் போகணும், ஒன் வேல தான் போகணும். வர்றது போகிறதெல்லாம் ஒரே ட்ராக்ல தான் போகணும். வண்டி ஆப்போசிட்டில் திருப்பி விட்டாங்க. இந்த பக்கமும் ஒரு வண்டி கூட வரல. அது நினைக்கக்குள்ள தான் கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்கு. என்ன ஆயிட்டு இருக்கோம்? இல்லை ரோடு வேலை செய்வாங்களா?
என்னன்னு தெரியலையா?
இந்த குளிரில் ரோடு வேலை கூட செய்ய மாட்டாங்களே.
ஆக்சிடென்ட் தான்
என்னன்னு பார்த்துடலாம். கரெக்டாக இப்போது ஆனந்த் ஹோட்டல்லாம் தாண்டி வந்துட்டோம். மகாராஷ்டிரா ஆனந்த் ஹோட்டல்லாம் தாண்டியாச்சு. இந்த ஆனந்த் ஹோட்டலுன்றது ஒரு அடையாளம்.
இடத்துல பாருங்க,
இங்கே தான் மாப்பிள்ள ஏதோ ஒன்று ஆயிருக்குது.
நிறைய நிற்கிது, என்னன்னு தெரியல. நிறைய வண்டிங்க நிற்கிது. ரைட் சைடில் நிற்கிது, லெஃப்ட்லேயும் நிற்கிது, ஆப்போசிட்லேயே வண்டி வரல.
எல்லாம் ரைட்டில் ஏறுறாங்க பாரு. ரைட்.
அந்த பக்கமும் பிளாக், இந்த பக்கமும் பிளாக், நாலா பக்கம் பிளாக் ஆகிடுச்சு. அங்கே ஆரம்பத்துலேயே ஏதோ ஆயிருக்குன்னு நினைக்கிறோம். இந்த பள்ளத்துலே.
ஏய் இப்போ தான் ஆயிருக்க மாட்டேங்குது, கொஞ்ச நேரம் தான் ஆக மாட்டேங்குது.
அதுதான் என்ன ஆச்சுன்னு தெரியல. கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும்.
ரைட்லேயே நிப்பாட்டிக்க. ஏதோ சம்பவம் தேவையாவே. ஏய் வரேன். அங்கே தான் எல்லாம் ஏதோ கூட்டமாக இருக்குது, என்ன பிரச்சனைன்னு சொல்லி தெரியல. அதான் போயிட்டுருக்கேன், போய் பார்க்கலாம். இந்த ட்ராக்கில் பார்த்தீங்கன்னா கிரண் நிற்கிது. இது ஆக்சிடெண்ட்டு தான் நினைக்கிறேன். ஏகப்பட்ட கூட்டமாக இருக்கிறாங்க. ரொம்ப தூரத்துக்கு பிளாக் ஆகிடுச்சுங்க. டிராக்டரும் பிக்கப்பும் சரியான ஆக்சிடென்ட்டுன்னு நினைக்கிறேங்க. பாருங்க, ஐயோ. வண்டி பார்த்தீங்கன்னா ரெக்கவர் பண்ணிட்டாங்க. இந்த தூண் இருக்குது இல்லையா, இதில் கொண்டு வந்து அடிச்சிருக்கு அந்த வண்டி. பிக்கப் வண்டி தான் ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. இப்போ ரோடு கிளியர் ஆயிருங்க. இப்போ வண்டியை பார்த்தீங்கன்னா இழுத்துட்டாங்க.
மட்டன் வாங்கலான்னு சொல்லி வந்திருந்தோம். இது மகாராஷ்டிரா கரிமலாவில் இருக்கோம். மட்டன் பார்த்தீங்கன்னா வாங்கலை, அதுக்கு பதிலாக போட்டி வந்து ஒரு 1.5 கிலோ வாங்கிட்டோம். போட்டி வந்து கிட்டத்தட்ட 1.5 கிலோ எவ்வளோன்னா 400 ரூபா ஆகுது. நம்ம ஊரில் ஒரு செட்டு அப்படியே போட்டி செட்டு பார்த்தீங்கன்னா செட்டாக கொடுப்பாங்க. இங்கே வந்து கேஜி கணக்கு தான். ஒரு கிலோ வந்து 400 ரூபா. 1.5 கிலோ வாங்கினோங்க. இப்போ வாங்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்குறோம். அப்படியே போக போக அப்படியே பாத்திரம் கொஞ்சம் கழுவணும், கழுவிக்கலாம். அதுக்கப்புறம் சமைக்க வேண்டிய ஒர்க்கு தான். வண்டி அங்கே நிப்பாட்டிட்டு வந்தோம். சரி, புறப்படுவோமா? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இருக்கிறத வச்சு சமைக்கிறோம், பயங்கரமாக ருசிக்கிறோம். சரியா? வாங்க போகலாம். பீஜாப்பூர் வந்தாச்சுங்க. பீஜாப்பூர் டோல்கேட்டு. அடுத்து நம்ம டீசல் அடிக்கணும். ஜியோ பம்பில் டீசல் அடிச்சுட்டு அப்படியே நம்ம புறப்படுவோம். இப்போ நான் தூங்கக்கூடிய நேரம், சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். நைட்டு மிட் நைட்டில் டியூட்டி மாற்றணும்.
ஜஸ்ட் மிஸ்ஸில் போதுடா. ஏய், இந்த ஒரு கட்டாவாத.
பைபாஸில் வண்டி சல்லுன்னு பள்ளத்தில் இறங்கக்கூடிய இடத்துல இது போல் வண்டியை கட் பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன பண்ணுறது?
இந்த பங்குலேருந்து வெளியே வர்றதுக்கு வேற வழி இருக்கு.
பங்க்லேருந்து வெளியே வர்றதுக்கு வேறு வழி இருக்குது, அந்த பக்கம் போகிற வழி இருக்குது. அதை விட்டுட்டு இதிலே வந்து கட் பண்ணால் பாரு எவ்வளோ டிராஃபிக்கு,
அதுவும் இல்லாமல் சர்ன்னு இறங்குறா.
ஏகப்பட்ட பள்ளம் இது. கொஞ்சம் தான் யோசிச்சிருக்கணும். கர்நாடகா வண்டியா? சரி, யார் என்ன சொல்கிறது, அது அவங்கவுங்க கரெக்டாக யோசிக்கணுமாப்ல, புரியுதா இல்லையா? சப்போஸ் ஏதோ ஒரு கவனத்தில் வந்தோம்னா என்ன ஆகுறது? இப்போ தான் நகரில் பார்த்துட்டு வந்தோம்.
நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஆட் ப்ளூ ஆயில் அடிக்கணும். இப்போது எரியூரில் தான் இருக்கோம். எரியூரில் பார்த்தீங்கன்னா ஆட் ப்ளூ ஆயில் அடிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு நிற்கிறேன். சரி நண்பர்களே, ஆட் ப்ளூ ஆயில் அடிச்சுக்கிட்டு நம்ம புறப்படுவோம். டீ குடிக்கலான்னு சொல்லி ரோட்டை கடந்து வந்தேன். இந்த சைடு இந்த பக்கம் கர்நாடகாவில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் அந்தளவுக்கு குளிர் ஒன்றும் இல்லைங்க. மகாராஷ்டிராலையும் இல்லை, ஆனால் குஜராத்தில் தான் வச்சு செஞ்சிருச்சு குளிர். சிரா டோல்கேட் வந்தாச்சு. நைட் 2 மணிக்கு எடுத்த டியூட்டி. இப்போ தான் சிரா டோல்கேட்டில் டியூட்டி மாற்றுறோம். டயரை செக் பண்ணிவிட்டு மாப்பிள்ளைகிட்ட கொடுத்து அவள் ஓட்டிக்கிட்டு இருப்பான், ஒன்றும் டென்ஷன் இல்லை. அடுத்தது அப்படியே போய்கிட்டே பயணம் செய்ய வேண்டியது தான். எந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்லவே இல்லை. புதுக்கோட்டைக்கு தான் நம்ம வரப்போகிறோம். புதுக்கோட்டை நைஸ் ரோடு, வண்டியே கமுந்துருக்க மாட்டாங்க. என்ன மாப்பிள்ள சிக்னல் எங்கேயோ இருக்குது, எவ்வளோ தூரத்துக்கு டிராஃபிக்காக இருக்குது. அந்த ஃப்ரண்ட்டில் ஒரு இந்த லைலாண்ட் வண்டி 6 வீல் நிற்கிது பாருங்கள், அந்த ஒயிட் கலர் பேக் லோடு ஏற்றிக்கிட்டு. அவர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நினைக்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த டர்னில் வளைஞ்சிட்டு வரும்போது நம்மளை கரெக்டாக வாட்ச் பண்ணிட்டாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவர் நம்மக்கிட்ட பேசினது. ஃப்ரண்ட்டில் நிற்கிது பார்த்தீங்களா, அந்த வண்டி தான். நான் உங்கள் பேர் என்னன்னு தெரியலாம், அது இல்லாமல் அங்கே நிப்பாட்டுறதுக்கு நமக்கு இடம் கிடைக்கல, எதுவும் நினைக்காதீங்க. இன்னொரு நாளைக்கு மீட் பண்ணுவோம்.
கோயில் வந்து நம்ம கிராஸ் பண்ண போகிறோம். அப்புறம் டீ சாப்பிட்டோம். டீ சாப்பிட்டு கிளம்பிட்டோம். தமிழ்நாடு வந்தாச்சு. 3ஆம் தேதி வந்து தமிழ்நாடு டீ கடைக்கு நம்ம வரோம்.
சங்ககிரி வந்தாச்சு. டயர் அந்த நம்ம மாற்றிட்டு வந்தோம் இல்லையா அந்த டயருங்க, அதெல்லாம் வேறெல்லாம் டயருங்கெல்லாம் சரி பண்ணி போட்டுக்கிட்டு போகலாம். நமக்கு ஸ்டெப்னியும் இல்லை, அதையும் ரெடி பண்ணிக்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு நிப்பாட்டியிருக்கோம்.
முசிறி தாண்டி திருச்சி இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குது. எல்லாம் நைட் நேரத்தில் சொகுராக பாஸ் ஆகுது வண்டிங்களாம் இந்த ரோட்டில். எல்லாம் இந்த பில்லு வண்டிங்க, கட்டலோடு ஓட்டுற வண்டிங்களாம் கிட்ட கிட்டே கிட்ட கிட்டே அப்படியே எல்லாம் ஒட்டி ஒட்டியே தான் போகிற மாதிரி இருக்கு மாப்பிள்ள இதில். ஓகே, இன்னும் திருச்சி வந்து இன்னும் ஒரு 5-6 கிலோமீட்டர் தான் இருக்கும். டீ கடையில் டீ குடிக்கலாம்னு நிப்பாட்டி இருக்குது.